வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னா, ஒரு அருமையான சீலா மீன் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். மீன் குழம்பு செய்கிறதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இதில் வந்து ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் வெந்தயம், கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிய ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நல்லா 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு 15 பூண்டு பல் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 சின்ன வெங்காயம் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். நைஸாலாம் இல்லை, சும்மா கோர்ஸாக அரைச்சி வச்சுருக்கேன். அதே மாதிரி தக்காளி ஒரு தக்காளி வந்து பாதி மிச்சம் இருந்ததுனால நான் அதோட சேர்த்துக்கிறேன். நான் வந்து தக்காளி அரைச்சி தான் வச்சுருக்கேன். மீடியம் சைஸாக ஒரு 3 தக்காளி மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் மிச்சம் இருந்ததுனால நான் இதோட அப்படியே சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி வெங்காயம் அரைச்சி சேர்க்கும் போது அதோட ஃப்ளேவர் நல்லா இருக்கும். அந்த மீன் குழம்புக்கு குழம்பு நல்லா திக்னஸாக இருக்கும். இதில் கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி நல்ல ஒரு ஃப்ளேவர் வருது. இந்த ஸ்டேஜில் மசாலா சேர்த்துக்கலாம். நான் வந்து கடையில் வாங்கியிருக்கிற மீன் குழம்பு மசாலா தான் சேர்க்குறேன். அப்படியே சேர்த்துக்கலாம். இது வந்து 1 கிலோ அளவுக்கு யூஸ் பண்ணலாம்னு போட்டிருக்கு. நான் எடுத்துருக்க அளவும் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு மீன் 1 கிலோ இருக்கும். அதெல்லாம் நான் அந்த பாக்கெட்டை அப்படியே சேர்த்துக்கிறேன். இப்போ லேசாக எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே எக்ஸ்ட்ரா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெறும் தனியாத்தூள், அதாவது கொத்தமல்லி தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸாக ஒரு 3 தக்காளி மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு இது எல்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு தொக்கு மாதிரி வரணும். நல்லா கலந்து விட்டுட்டு வேகட்டும். அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ மசாலா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு சின்ன பால் சைஸுக்கு ஒரு புளி உருண்டை எடுத்தேன். அதை வந்து நல்லா சுடுதண்ணியில் வந்து நல்லா கரைச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை ஊற்றிக்கலாம். புளி வந்து உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். அது நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதில் 5 பச்சை மிளகா லைட்டாக கீறிட்டு இதோட சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு கட்டாயம் பச்சை மிளகா வந்து எவ்வளோ சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், புளி தண்ணி ஊற்றி நல்லா அப்படியே வெந்துருச்சு. எல்லாமே பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. எண்ணெய் விட ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெய் வந்துருச்சுன்னா பச்சை வாசனை போயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து மீனை சேர்த்துக்கலாம். நான் வந்து சீலா மீன் தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த மீனை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ மீனை சேர்த்துட்டு கிண்டக்கூடாது. இந்த மாதிரி துணியை வச்சு பிடிச்சி விட்டு இப்படி லேசாக ஆட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா அப்படியே எல்லாம் ஒன்றாப்புல கலந்துரும். இது அப்படியே கொதிக்கட்டும். அடுப்பு வந்து மீடியத்திலே இருக்கட்டும். மூடி வச்சிடலாம். இப்போ மீன் போட்டு நல்லா ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் நல்லா சிம்மர்லேயே விட்டாச்சு. நல்லா அப்படியே பாருங்கள், எண்ணெய் எல்லாம் வெளியே வந்துருச்சு. அதே சமயம் மீனுமே நல்லா வெந்துருச்சு. கலர் வந்து மாறிடுச்சு பாருங்கள். போட்ட உடனே இந்த கலரில் அப்படியே வெள்ளையாக வந்துடும். மீன் எப்பயுமே சீக்கிரமாகவே வெந்துடும். சும்மா அப்படியே நம்ம அந்த சூட்டில் போட்டு எடுத்தாலே, முக்கிட்டு எடுத்திங்கனாலே அந்த கலர் வந்து மாறிடும், சீக்கிரம் வந்துடும். அவ்வளோதான், அருமையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த மசாலா போட்டு பேச்சுலர்ஸ் கூட ஈஸியாக பண்ணலாம். ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். விருப்பப்பட்டால் இதில் வந்து தேங்காய் பால் ஊற்றுறதுனா ஊற்றிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஊற்றலை. நீங்கள் வந்து ஒரு 2 நாள் 3 நாள் வச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா தேங்காய் பால் வந்து ஊற்ற வேணாம். வெறும் புளி மட்டும் ஊற்றுனீங்கனாலே நல்லாயிருக்கும். இப்போ அமர்த்திடலாம். அவ்வளோதான், அருமையான சீலா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.